வணக்கங்க, உங்கள் MKTM BUILDERS நெல்லை மேஸ்திரி மணி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சேலஞ்சான ஒர்க்கு. எல்லா மண் எல்லாமே இங்கேருந்து ஏற்றி கொண்டு போய் ஒரு அவுட்டரை அடித்து கீழே ஃபுல்லாக ஜி ப்ளஸ் ஒன்று மேலேருந்து கீழே ஃபுல்லாக அடித்து இறங்குறோம். ஆல்ரவுண்டரும் மண்ணு சமக்காங்க. எங்கடா நின்று ஆட்களை பூரா காங்கலான்னு பார்க்கிங்களா? அது தெரியுது பற்றியா கேப்பு, அந்த கேப் வழியாக தான் அடுத்து சரக்கு வரும். கீழே ஒன்றரை முறை கலவை போட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் ஆளை அனுப்பி விட்ருக்கு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது கீழே நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு வசதி இல்லை. முடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக முடிச்சாச்சு அவுட்ரை. கீழே ஃபைனலாக பூசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஆளாகங்கன்னு பார்க்கீங்க. இங்கே முடிச்சுட்டு நம்மளால் இங்கே வந்துட்டாப்புல. அந்த சைடு மேல் மட்டம் போட்டு அதை பூசிட்டு இருக்காப்புல. இதனால் மட்டும்தான் என்னால் ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூற்றம்பது இந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்து வேலை செய்ய முடியுது குவாலிட்டியாக. எல்லாம் என்னோடய டீம் சப்போர்ட்டு தான், வேறு யாரும் கிடையாது. என்ன நண்பர்களே, முடிஞ்சிட்டா? நம்ம வெற்றிக்குரிய காட்டுங்க. ரைட், ஓகே, கரண்டி சூப்பர்.